புதுவை காமராஜர் நகரை சேர்ந்தவர் அருள்ராஜ். இவர் சிவில் சப்ளை அலுவலகத்தில் பணியாற்றி வருகிறார். கடந்த 6 மாதத்திற்கு முன்னர் இவருக்கு பித்தப்பையில் கட்டி இருந்துள்ளதா. இதனையடுத்து அவர் நெல்லித்தோப்பில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுள்ளார். மருத்துவமனையில் அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதா. இதற்காக அவர் 7 லட்சம் ரூபாயை கட்டியுள்ளார். சிகிச்சை முடிந்து வீடு சென்ற சில நாட்களிலேயே அவருக்கு வயிற்றில் வலி ஏற்பட்டுள்ளது. மேலும் அவரது உடலும் இளைத்து போயுள்ளது. இதனையடுத்து அவரை குடும்பத்தினர் ஜிப்மர் மருத்துவமனை அழைத்து சென்றுள்ளனர். அங்கு மருத்துவர்கள் வயிற்றில் ஸ்கேன் எடுத்து பார்த்தபோது அவரது வயிற்றில் பஞ்சுகள் இருப்பதாக தெரிவித்துள்ளனர். இதனால் குடும்பத்தினரும் உறவினர்களும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதனையடுத்து தனியார் மருத்துவமனை நிர்வாகத்தினை சந்தித்து இது குறித்து கேட்டுள்ளனர். அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூறியுள்ளனர். ஆனால் ஒரு வாரத்திற்கு மேலாகியும் மருத்துவமனை உறவினர்களிடம் பேச்சுவார்த்தைக்கு முன்வரவில்லை என்று கூறப்படுகிறதா. இதனால் ஆத்திரமடைந்த உறவினர்கள் இன்று தனியார் மருத்துவமனை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
மருத்துவர் இளங்கோவனால், மருத்துவர் இளங்கோவனால், மருத்துவர் இளங்கோவனால், மருத்துவர் இளங்கோவனால் தவறான சிகிச்சையால், தவறான சிகிச்சையால், தவறான சிகிச்சையால், தவறான சிகிச்சையால் பாதிக்கப்பட்ட, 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 அரசு ஊழியர், அரசு ஊழியர், அரசு ஊழியர், அரசு ஊழியர். நியாயம் இல்லை, நீதி இல்லை, நியாயம் இல்லை, நீதி இல்லை, நியாயம் இல்லை, நீதி இல்லை, நியாயம் இல்லை, நீதி இல்லை. ஐ மேட் ஹாஸ்பிடல், ஐ மேட் ஹாஸ்பிடல், ஐ மேட் மருத்துவமனையில், ஐ மேட் மருத்துவமனையில் 7 லட்சம் பணம் செலுத்தி, 7 லட்சம் பணம் செலுத்தி, 7 லட்சம் பணம் செலுத்தி, 7 லட்சம் பணம் செலுத்தி அறுவை சிகிச்சைக்காக, அறுவை சிகிச்சைக்காக, அறுவை சிகிச்சைக்காக, அறுவை சிகிச்சைக்காக அருள்ராஜ் என்பவருக்கு, அருள்ராஜ் என்பவருக்கு வயிற்றில் இல்லை, வயிற்று தச்சிட்டா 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 இளங்கோவன் டாக்டரே, இளங்கோவன் டாக்டரே தச்சிட்டா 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 தச்சிட்டா. சீரியஸுங்க, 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 சீரியஸுங்க. அருள்ராஜ் சீரியஸுங்க, அருள்ராஜ் சீரியஸுங்க, அருள்ராஜ் சீரியஸுங்க, அருள்ராஜ் சீரியஸுங்க. மருத்துவமனைக்கு வந்தா, மருத்துவமனைக்கு வந்தா தவறான சிகிச்சையா, தவறான சிகிச்சையா செய்யறா, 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 செய்யறா. இளங்கோவன், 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 இளங்கோவன் மருத்துவர் செய்யறா, மருத்துவர் செய்யறா. ஏற்கனவே, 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 ஏற்கனவே இளங்கோவன் மருத்துவர் மீது, இளங்கோவன் மருத்துவர் மீது, இளங்கோவன் மருத்துவர் மீது, இளங்கோவன் மருத்துவர் மீது பல குற்றச்சாட்டு உள்ளது.